நேத்து தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருவரான அம்பேத்கர் அவர்களோட பிறந்த நாள். தளபதியும் பாத்தீங்கன்னா சென்னை பாலவாக்கத்துல இருக்க அம்பேத்கர் சிலைக்கு நேரடியா போயிட்டு மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வந்தாரு. இதுல ஒரு குறைய கண்டுபிடிச்சு தளபதி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு சோசியல் மீடியால இப்ப சில பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. சரி, தளபதி அப்படி என்ன பண்ணாரு, எதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சென்னை பனையூர்ல இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்துல கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேருக்குமே தளபதி சிலை வச்சிருக்காரு. சோ அம்பேத்கரோட பிறந்த நாளை முன்னிட்டு அவரோட கட்சி அலுவலகத்துல இருக்க சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா சென்னை பாலவாக்கத்துல இருக்க அம்பேத்கர் சிலைக்கு தளபதி நேரடியா வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு போனாரு. சோ தளபதி செஞ்ச இந்த ஒரு செயல் வீடியோ காட்சிகள் மூலமா சோசியல் மீடியால நேத்து ஃபுல்லா பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திருமாவளவனும் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தி இருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே காலணிகளை கூட கலட்டாம அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினாங்க. பட் தளபதி செருப்பை கலட்டிட்டு அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தி இருக்காரு அப்படின்ட்டு நம்ம பசங்க ரெண்டு போட்டோவையுமே ஒரே பிரேம்ல வச்சு ட்ரெண்டிங்ல கொண்டு போயிட்டாங்க. இதை பார்த்து கடுப்பான சில பேர் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நடிகர் விஜய் பெரிய தப்பு பண்ணிட்டாரு, அவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு சோசியல் மீடியால கதறிக்கிட்டு இருக்காங்க. சரி, தளபதி அப்படி என்னதான் தப்பு பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு தடை விதிச்சிருக்க பிளாஸ்டிக் கவர்ல மாலையை கொண்டு வந்துட்டாரு, இவரை சும்மா விடக்கூடாது, எப்படி இவர் பிளாஸ்டிக் கவரை கொண்டு வரலாம், இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏண்டா முட்டா பசங்களா, பிளாஸ்டிக் கவரை தயாரிக்கிறவனை பிடிச்சு உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அவங்கிட்ட லஞ்சத்தை வாங்கிட்டு ஃபுல்லா பிளாஸ்டிக் தயாரிக்கிறதுக்கு நீங்க தான் அலோ பண்றீங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் சின்ன சின்ன கடைகளுக்கு போயிட்டு ரைடு நடத்தி அவங்க ஒன்னு ரெண்டு பிளாஸ்டிக் கவர் வச்சிருந்தா கூட அவங்க மேல ஃபைனை போட்டு ரெண்டாயிரம் மூணாயிரம்னு அந்த பணத்தையும் அமுக்கிட்டு போறீங்க. இந்த லட்சணத்துல தளபதி மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.